சைவத்தின் பெருமையும் ஈழத்தின் புனிதமும் ஒன்று கூடும் அலங்கார கந்தன் ஆட்சி செய்யும் நல்லூர் பதியின் மகோற்சவ திருவிழா.
சேவல் கொடி பறக்குதடா, சேர்த்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா.
நல்லையின் நாயகனை நாடி வரும் பக்தர்களுக்கு நிலையான அருளும் குறைவில்லாத ஆனந்தமும் அள்ளித்தரும் ஆனந்த கந்தனின் பெருவிழா.
நல்லூரில் ஆதவன் நல்லூர் மகோற்சவத்தை முன்னிட்டு நல்லூர் பதியில் ஆதவன் வளாகம்.
15ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரை நல்லூர் பருத்தித்துறை வீதியில் அமைந்துள்ள ஆதவன் வளாகத்திற்கு வருகை தந்து போட்டிகளில் பங்கு பெற்று பரிசில்களை வென்று செல்லுங்கள். வேலவன் எங்கள் குமரன், நல்லையின் நடுநாயகனின் அருளை பெற்றிடுங்கள்.
நல்லூரின் நாயகனே, உங்கள் இல்லமெங்கும் எங்கள் ஆதவனே.